இது வந்து ரோட்டுக்கு போகிற மண் பாதைங்க. அதிலிருந்து அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா அப்படியே மண் பாதை வந்து இந்த காட்டுக்கு வந்து இதுதான் ஈசானி. தென்னை மரம்லாம் வச்சுருக்குறாங்க. ஈசானி இலத்த மாதிரி தாங்க வரும். இது பாக்கு தட்டு அடிக்கிற மில்லுங்க. அப்படியே அந்த டேன்ஸ் பார் தொழுவுத்துக்குங்க. காட்டெல்லாம் தென்னந்தோப்புங்க. இது ஒரு பெரிய கொட்டாயிங்கன்னு பாருங்களேன்.
நான் இதை வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு மட்டை கம்பெனினா இது வந்து பாருங்கள், இது ஃபுல்லாகவே பாக்கு மட்டை கம்பெனி. இது பாருங்கள், இது எல்லாமே இந்த மிஷினரி வந்து ஃபுல்லாகவே பாக்கு மட்டை தயார் பண்ணுறது எல்லா டிசைன்லேயுமே வந்துடும் உங்களுக்கு ஃபுல்லாகவே. பார்த்தீங்கன்னா இது ஒரு செட்டு, ஃபுல்லாகவே செட்டு, அந்த பாக்கு மட்டை செட்டு.
இதில் வந்து வீடு, இதுதான் வீடு. வீடு பூட்டிக்குது, தோட்டத்துக்காரர் இல்லை, நாங்கள் வீடியோ போட்டுக்கிறோம். பார்த்திங்கன்னா இதிலிருந்து எல்லாமே பாக்கு மரம், மாதுளம், சப்போட்டா எல்லாமே வச்சுருக்காங்க. இதில் ஃபுல்லாகவே 5 ஏக்கராண்ணா, ஃபுல்லாகவே 5 ஏக்கரா. இதில் பாருங்கள், அருமையான கனிகள், சூப்பரான கனிகள், தென்னை மரம் எல்லாமே வச்சுருக்காங்க. இதில் ஃபுல்லாக இது பண்ணிக்கிறாங்கண்ணா. எல்லாமே காப்புக்கு வந்துருச்சு. இதில் ஃபுல்லாகவே பூரா காப்புக்கு வந்துருச்சு. மாமரம், சப்போட்டா, வாட்டர் ஆப்பிள் எல்லா செடிகளும் வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குது. காடு பார்த்திங்கன்னா சூப்பராக நச்சுன்னு இருக்குங்க. 2 லைனு பக்காவாக வச்சுருக்காங்க. பாருங்கள், கொய்யா, இதில் பார்த்திங்கன்னா பலா மரம் எல்லாமே வச்சுருக்குதுங்க. பூரா இதில் பாக்கு, கொய்யா, சப்போட்டா எல்லாமே வச்சுருக்குது. காடு சூப்பராக இருக்குங்க. காடு வாங்குறவங்களுக்கு ஒரு அமைப்பு, எல்லாமே சொட்டு நீர் சூப்பராக இருக்கும். எந்த பிரச்சனையும் இருக்காது, டிஸ்டர்ப் இல்லை. பூரா பாருங்கள், எல்லாமே இது சொட்டு நீர் லைனு இதில் பிரிஞ்சு போயிடுது. உங்களுக்கு பூராமே பார்த்தீங்கன்னா காடு பக்கா தெளிவாக இருக்கும். செடி கனி எல்லாமே இருக்குது. கொய்யா பாருங்கள், கொய்யா பழம் சூப்பரான கொய்யா பழமெல்லாம் இருக்குது. எல்லாமே காப்புக்கு வந்துருச்சு. இந்த ஃபீல்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே காப்புக்கு வந்துருச்சு. நெல்லி மரம், நெல்லிக்காய் மரம், இப்போ நாம் பார்க்க போகிறது வந்து இப்போ பார்த்திங்கன்னா இந்த கிணத்துக்கு போயிட்டுருக்குறோங்க. இப்போ குபேர மூலை வந்து போயிட்டுருக்குறோம் நம்ம.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிணறு இப்போ வந்துட்டுங்க சர்வீஸ் 10 HP 20 10 HP service bore எல்லாமே இருக்குது. கிணறு பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் வராது. என்னென்னு கேட்டிங்கன்னா நடுமத்தியில் இருக்குது. அதாவது தோட்டத்துக்கும் நடுமத்தியில் இந்த கிணறு அமைஞ்சிருக்குது. பாருங்கள், இது கிணறு, இது பம்பு செட்டு ரூம்பு. இது பாருங்கள் நகைப்பழ மரம், எல்லாமே நகைப்பழ மரம். பாருங்கள் தண்ணி பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். தண்ணி வடிவே வடியாது, எந்த வேசைக்குமே வடியாது. வடியாத சமுத்திரங்கள். பாருங்கள், கிணறு நிறைய தண்ணி கிடக்குது, வழி வழி கிடக்குது. காடுன்னு இப்படி இருக்குங்க, எந்த வேச ஆத்தண்ணி கூட அந்த அளவுக்கு இருக்காதுங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து பம்ப் செட் ரூம்பு பாருங்கள், எல்லாமே இருக்குது. வாக்கும் ஆயிடுச்சுங்க, வாங்குறவங்களுக்கு அருமையாக இருக்கும். பள்ளி சொல்லுது. இது ரூமுங்க. ஒரு 2000 கோழி 3000 கோழி வளர்த்தலாம் உள்ளேயும். அந்தளவுக்கு காடு சுற்றியுமே நெகிழ் மரம் மட்டைகள் நிறைய இருக்குது, அருமையாக இருக்கும். சுற்றியும் காடு சுற்றியுமே பென்ஷன் போட்டிருக்காங்க. மொத்தமாக இதனுடைய அளவு பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் சரியாக ஒரு 2 சென்ட் கம்மியாக இருக்கும். 5 ஏக்கராவில் ஒரு 2 சென்ட் கம்மியாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே தென்னை மரத்தில் காப்பு. காய் காப்புக்கு வந்துருச்சு.
குபேர மூலை ஏறித்தான் போகுங்க, இழுத்த மாதிரி போகிற மாதிரி.
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா குபேர மூலை ஏறின மாதிரி இருக்கும், குபேர மூலை ஏறின மாதிரி இருக்கும், ஈசானி இழுத்த மாதிரி இருக்கும். அக்னி மூலைக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் பாருங்கள், தேங்காய் இளநி, சூப்பர் இளநி. இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு அருமையான இளநீ. நாம் வந்து ஆக்கி வச்ச சோறு தான் இது. நாம் சாப்பிட்ற மாதிரி வந்தால் நம்ம கரையம் பண்ணிட்டோம்னா எல்லாமே நம்மளுக்கு வந்து நம்ம எதுவுமே செய்ய வேண்டிங்கிறது இல்லை. ஏ டு ஜெட்டு எல்லாமே இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சூப்பராக இருக்குது. அடுத்தது உங்களுக்கு ரோடு பென்ஷன் காட்டுறேங்க. இது பாருங்கள், இது வந்து நகைப்பழ மரம், நாட்டு நகைப்பழ மரம், அருமையாக இருக்குங்க. இது பாக்கு தோப்புக்குள்ளே இது வச்சுருக்காங்க. நாம் தேவைங்கிறத வச்சுக்கலாம், தேவைங்கிற இல்லாதங்கிறத நம்ம அகட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா பக்கத்து தோட்டம், சோளக்காடு எல்லாமே. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தண்ணி வடியாது. பாருங்க கொய்யா. இது பக்கத்து தோட்டத்தில் நல்லா மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. பூரா பார்த்திங்கன்னா கொய்யாவாக தான் இருக்குது. இது வந்து பக்கத்து தோட்டங்க. இது எல்லாமே பக்கத்து தோட்டம். இது ஃபுல்லாகவே நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஃபீல்டு. இந்த ஃபீல்டில் எடுத்துட்டிங்கன்னா எல்லாமே பாக்கு மரம், கொய்யா, சப்போட்டா எல்லாமே வச்சுருக்காங்க. தென்னம்பழம் வச்சுருக்காங்க, பாக்கு வச்சுருக்காங்க, எல்லாமே வச்சுருக்குது.
மண் பாருங்கள், செம்மண் காடு பாருங்கள். மண் அப்படியே செம்மண் காடுங்க, முத்த மாதிரி மண். ஃபுல்லாக கொய்யாவே வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், எலுமிச்சை வச்சுருக்காங்க, மாதுளை, சப்போட்டா. இதில் எடுத்துட்டிங்கன்னா மாமரம் பாதி வச்சுருக்காங்க பூரா. இதில் மாமரம், நெல்லிக்காய் மரம் எல்லாமே வச்சுருக்காங்க. காடு அம்சமாக இருக்குதுங்க. காடையெல்லாம் குறைய சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நீட்டாக காடு இருக்குது. எல்லாம் மரம்தான் பூரா. சப்போட்டா மரம், கொய்யா மரம் நிறைய வச்சுருக்காங்க. இதில் எல்லாம் தென்னந்தோப்பு. இதில் பாதி வந்து பூரா தென்னந்தோப்பு வச்சுருக்காங்க. வாழைத்தாறு, இது முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா தென்னை மரம் வச்சுருக்காங்க. தென்னை மரம் காப்புக்கு வர டேச்சில் இருக்குது ஃபுல்லாகவே. ஊரடி பூமிங்க இது. நம்ம ஆளுக்கு இது கூப்பிடணும் வேலைக்கெல்லாம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. இது ஊரடி பூமி. ஈசானி இலத்த மாதிரி தான் வருங்க இந்த காடு. பாருங்கள், இதுதான் தடம். பஞ்சாயத்து ரோடு, மண் ரோடு, பஞ்சாயத்து மண் ரோடு. ஊரடி பூமிங்க, ஃபுல்லாக ஊரடி பூமிங்க இது. இது தென்னந்தோப்புங்க. அப்படியே பாருங்கள், இது நம்ம பட்டா லேண்டுக்குள்ளே இந்த தடம் வந்துடுது.
இது பார்த்தீங்கன்னா முன்னாடி இதுதான் பேஸு பாக்கு மட்டை கம்பெனிங்க. இது ஃபுல்லாகவே அதாவது வந்து இது வந்து அக்னி மூலைங்க. இந்த அக்னி மூலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலி இடம் தான் விட்ருக்காங்க. தள்ளி தான் கட்டிக்கிறாங்க வீடு எல்லாமே கட்டிக்கிறாங்க. டிரான்ஸ்ஃபாருங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈசானி மூலை. இது ஈசானி.
இது பஞ்சாயத்து ரோடுங்க. இப்போ பார்க்குறது இந்த காட்டுக்கு வந்து 2 பாதை இருக்குதுங்க. இப்போ ஈசானியிலேருந்து அப்படியே ரோட்டுக்கு போகிறோங்க. மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மண் அதாவது
பஞ்சாயத்து தடங்க.
பஞ்சாயத்து மண் ரோடு. இப்போ வந்து தார் ரோடு வந்துடுச்சுன்னு பாருங்கள். இதுதான் தார் ரோடுங்க. இந்த தார் ரோட்டில் இதில் வீதி காங்கிரட்டில் உள்ளே வரணும். உள்ளே வந்தோம்னா 25 அடி பஞ்சாயத்து ரோடு. இந்த ரோடு வந்து ஃபுல்லாக கவர் ஆகிக்குதுங்க. இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் ஜாயிண்ட் ஆகிக்கிறோம். இது வந்து மெயின் ரோடு. இதுதான் ரோடு, மெயின் ரோடுங்க. இந்த ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகிக்கிறோம். இதுதான் ஃபுல்லாக மெயின் ரோடு.
இந்த பாதையில் சேருங்க. 2 தடம் இருக்குது பாருங்களேன். ஆற்று தண்ணி லைன் வேணும்னா எடுத்துக்கலாங்க.
ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்று லைன் வந்து நம்ம தேவைன்னா வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்துலேயே லைனு சும்மா ஒரு 100 அடி டிஃபரன்ஸில் தான் இந்த லைன் இருக்குது. நம்ம ஆற்று தண்ணி தேவைன்னா வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரேட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65 ரூபா சொல்கிறாங்க. எதை வந்து உட்காந்து பேசுனா நேரில் பார்த்து உட்காந்து பேசுனா எதை வேணால் அனுசரித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வர சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து ரிசப்ஷனில் வந்து உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கண்ணா, நன்றி.
நம்பர் சொல்லிடு. அப்படி
அண்ணா நம்ம நம்பர் அப்படியே நோட் பண்ணிக்கிங்க. 99 42 38 14 93. இன்னொரு டைம் சொல்கிறேங்க, 99 42 38 14 93. ரமேஷுங்க, பூனாச்சிங்க.
இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்தியூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. அருமையான தோட்டங்க. யாருக்கும் பிடிக்கும், பிடிக்காதே போகாது. அருமையான தோட்டங்க. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா அம்சங்களும் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து விலையை பார்க்காதீங்க, உங்களுக்கு விலை அனுசரித்து தரப்படும். நீங்கள் வந்து பாக்கு மட்டை தயார் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு ஏ டு ஜெட்டு கம்பெனியே கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. நீங்கள் அது மாதிரி வந்து நீங்கள் யோசனை பண்ணாதீங்க. வாங்குறீங்க விருப்பம் உள்ளவங்க நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது அந்தியூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் தான் இருக்குதுங்க இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ வந்து பெருசாக இருக்குங்க, அதை வந்து வீடியோ தள்ளாத பாருங்கள். முழுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் புரியும். நீங்கள் தள்ளி தள்ளி விட்டு பார்க்க வேணாம், நீங்கள் முழுசாக பாருங்கள். ரேட்டு வந்து அனுசரித்து தரப்படும். நீங்கள் நேரில் உடன் கிரையம் என்ன கண்டிஷனுக்கு போகுது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேரில் வாங்க, பார்த்துக்கலாம்.